ஹே மக்களே, welcome back. Last time நம்ம செக்ஷுவல் சயின்ஸ் பத்தி பேசணும். இன்னைக்கு அதோட ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு போக போறோம். நம்ம ரிவ்யூ பண்ண போற புக் டாக்டர் சுரேஷ்குமார் எழுதுனது, உடல் மனம் பாலியல். ஜஸ்ட் அந்த டைட்டில பாருங்க, body mind sex. இது வெறும் பயாலஜி புக் இல்ல, இது ஒரு கம்ப்ளீட் ஹோலிஸ்டிக் கைடு. எப்ப பார்த்தாலும் நம்ம பிசிக்கல் ஹெல்த் பத்தி மட்டும் ஃபோக்கஸ் பண்றோம். But the real magic happens when you connect the dots. இந்த புக் அந்த டாட்ஸை கனெக்ட் பண்ண ரொம்ப அழகா ஹெல்ப் பண்ணுது. So let's break it down.
The core idea: it's all connected. இந்த புக்கோட பிக்கெஸ்ட் ஸ்ட்ரென்த் என்ன தெரியுமா? It tells you that these three things, body, mind and sex, are not separate departments. They are a team. ஒரு ட்ரையாங்கிள் மாதிரி. ஒன்னு வீக்கா இருந்தாலும் மத்த ரெண்டும் அஃபெக்ட் ஆகும். சிம்பிளா சொல்லப்போனா, it's not just about the hardware, அதாவது body. It's equally about the software, அதாவது mind, that runs it.
Inside the book, a three sixty degree tour. இந்த புக் ஸ்ட்ரக்சர் பியூட்டிஃபுல்லா around these three pillars. உடல், the body, your foundation. இது நம்ம பேஸ். நம்ம physical health, diet, exercise, sleep இதெல்லாம் நம்ம செக்ஷுவல் வெல்னஸா எப்படி டைரக்டா இம்பாக்ட் பண்ணுதுன்னு சயின்ஸோட சொல்றாரு. ரொம்ப ப்ராக்டிக்கல் டிப்ஸ் இருக்கு. சிக்ஸ் பேக் வச்சாதான் ஹெல்த்னு இல்லாம ஜென்யூனான சஸ்டைனபிள் ஹெல்த் பத்தி பேசுது. It's about feeling energetic and good in your own skin. மனம், the mind, the control center. I personally think இதுதான் புக்கோடைய மோஸ்ட் பவர்ஃபுல் செக்ஷன். இங்க தான் நம்ம ஜென்ரேஷனோட பிக்கெஸ்ட் ப்ராப்ளமா அட்ரஸ் பண்றாரு. Stress, work pressure, anxiety, depression, past trauma, confidence issues, body image problems இதெல்லாம் நம்ம செக்ஷுவல் டிசையர் அண்ட் பெர்ஃபார்மன்ஸை எவ்ளோ மோசமா பாதிக்குதுன்னு பாயிண்ட் பை பாயிண்ட் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. நீங்க ஹாப்பியா இல்லாம உங்க பாடி மட்டும் எப்படி ஹாப்பியா ரெஸ்பாண்ட் பண்ணும், கரெக்டா? This section is like a therapy session. It teaches you the importance of mental wellness and self love. பாலியல், செக்ஸ், த கனெக்ஷன். இந்த ஃபைனல் செக்ஷன்ல பாடி அண்ட் மைண்டை ஒன்னு சேர்த்து ஒரு ஹெல்தி செக்ஷுவல் லைஃப் எப்படி கிரியேட் பண்றதுன்னு சொல்றாரு. இதுல டெக்னிக்ஸ் பத்தி மட்டும் இல்ல, கம்யூனிகேஷன் பத்தியும் பேசுது. உங்க பார்ட்னர் கிட்ட எப்படி ஓப்பனா பேசுறது, எமோஷனல் இன்டிமசியை எப்படி பில்ட் பண்றது, கன்சென்ட் அண்ட் மியூச்சுவல் ரெஸ்பெக்டோட இம்பார்ட்டன்ஸ் என்னன்னு ரொம்ப மெச்சூரா ஹேண்டில் பண்ணியிருக்காரு. It's about connection, not just the physical act.
Why is this book a game changer? Because இது ஃபோக்கஸை ஷிஃப்ட் பண்ணுது. Great sex life doesn't start in the bedroom. It starts in the gym, in the kitchen and, most importantly, in your head. நீங்க உங்க மென்டல் ஹெல்த்ல ஒர்க் பண்ணாம, உங்க ரிலேஷன்ஷிப்ல கம்யூனிகேட் பண்ணாம ப்ராப்ளம்க்கு சொல்யூஷன் தேடுனா அது டெம்பரரியா தான் இருக்கும். இந்த புக் ப்ராப்ளமோட ரூட் காஸ போய் தொடுது.
Who should definitely read this? Couples. உங்க ரிலேஷன்ஷிப்ல ஒரு டிஸ்கனெக்ட் ஃபீல் பண்றீங்களா? இதுல இருக்கிற கம்யூனிகேஷன் டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும்.
Anyone facing stress. நீங்க ஒர்க்ல இல்ல லைஃப்ல இருந்து பர்ன் அவுட் ஆன மாதிரி ஃபீல் பண்றீங்களா? உங்க பர்சனல் லைஃப் அதை அஃபெக்ட் பண்ற மாதிரி இருக்கா? இந்த புக் உங்களுக்கு கிளாரிட்டி கொடுக்கும். செல்ஃப் கேர் சீக்கர்ஸ். நீங்க உங்களையே பெட்டரா புரிஞ்சுக்கணும், உங்க ஓவரால் வெல்பீயிங்கை இம்ப்ரூவ் பண்ணிக்கணும்னு நினைச்சா, this is a fantastic self help guide.
Doctor Sundararaman's book gave us the science. Doctor Suresh Kumar's book gives us the lifestyle. It's a guide to living a balanced, happy, and fulfilling life where a healthy sexual life is a natural and beautiful byproduct. சத்தியமா சொல்றேன், இது ஒரு sex எஜுகேஷன் புக் மட்டும் இல்ல. It's a life education book. Don't miss it. Okay folks, I hope இந்த டீப் டைவ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு. படிச்சுட்டு உங்க தாட்ஸை கமெண்ட் பண்ணுங்க. Catch you in my next one. Stay mindful and stay healthy.